வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மண் சட்டியில் மணக்க மணக்க மசாலா அரைச்சி ஒரு மீன் குழம்பு. நம்ம அரைக்க போகிற மசாலாவும் வித்தியாசமாக தான் இருக்கும். அதே மாதிரி மசாலா எதுவுமே அரைக்காமல் ரொம்ப சுலபமாக சுவையாக எப்படி ஒரு மீன் வறுவலை செய்யலாம், அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 தக்காளி, ஒரு 10 காஞ்ச மிளகாய், இது நல்லா காரமான மிளகாய் தான். 10 காஞ்ச மிளகாய் எடுத்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதில் நான் போட்டு மூடி வச்சுட்டேன். அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. மீன் பாருங்கள், எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சு கழுவி எடுத்து நீர் வடித்து எடுத்து வச்சாச்சு. இது வவ்வால் மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தலை வால் எல்லாம் குழம்பு வச்சு அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த உடல் பகுதி வந்து வறுக்கிறதுக்கு அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. நம்ம இதுலேயே தான் வறுவலும் செய்ய போகிறோம். அதுலேயே ஒரு 2-3 துண்டு வறுக்கிறதுக்கும் போட்டிருக்கேன். அந்த நடு துண்டு பாருங்கள், ஒரு 3 துண்டு மட்டுமே வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். மிச்ச மீனெல்லாம் அப்படியே ஃப்ரீசரில் போயிடுச்சு. இதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், எலுமிச்சைச்சாறு, கொஞ்சமாக உப்பு, இதை சேர்த்து போட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். வேறு எந்த மசாலாவும் இல்லை. அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டாச்சு. புளி வந்து நான் வைக்க போகிற குழம்பு அளவுக்கு ஒரு சின்ன ஆரஞ்சு பழ சைஸுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். மீன் குழம்புக்கு புளி கரைக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அது மேலாக்க மட்டுமே கரைச்சி எடுத்துடக்கூடாது. அந்த புளி சுவை வந்து வேறு மாதிரி இருக்கும். 2-3 தடவை தண்ணீர் சேர்த்து அந்த கடைசி புளி வரையும் கரைச்சி எடுக்கணும். அந்த அளவுக்கு அளவாக புளி ஊற வச்சுருங்க எப்போவுமே மீன் குழம்புக்கு. அப்போ தான் அந்த சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ மண் சட்டியில் வைக்க போகிறோம். நான் அதிலே வந்து மசாலாவையும் வறுத்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதை சேர்த்து மிதமான தீயில் அப்படியே பொன்னிறமாக வறுத்துருங்க. இந்த ஸ்பைசஸ் எதுவுமே கருகக்கூடாது, அதிகமாக வந்து வறுபட்டுறவும் கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வாசனை நல்லா இருக்கும். இப்போ அது பாதி வறுந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையுமே ஒரு 10 செகண்ட் டாஸ் பண்ணி எடுத்து ஆற வச்சிருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த நேரத்துக்குள்ளேயே தக்காளி நல்லா அதோடைய தோலெல்லாம் வந்துருச்சு. அதாவது பாதி அவிஞ்சதுக்கு சமமாக இருக்கும். இப்போ வறுத்த பொருளையும் சேர்த்து இந்த மிளகாயெல்லாம் காம்பு எடுத்து சேர்த்துட்டேன். இதை ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துடலாம். நான் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கு தண்ணி தேவைன்னா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை ஊற்றி ஊற்றி அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மிக்சி ஜாரில் எல்லாமே புளி தண்ணியை சேர்த்து தான் நான் இதில் வந்து கலந்துக்கிட்டேன். முழுசாக நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி இந்த காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் எனக்கு அளவு கரெக்டாக இருந்தது. நீங்கள் எப்போவுமே நீங்கள் அரைக்கிற காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் குறைவாகவே போடுங்க உப்பு மசாலாவில், ஏன்னா நம்ம வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். பூண்டு நான் வந்து ஒரு அரை கப்பு போல் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தில் ஒரு 6-7 பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 10 பல்லு கூட சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக இது மாதிரி தட்டி வச்சுருங்க.
இதுதான் இப்போ நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டியில் தான் நம்ம குழம்பு வைக்கிறோம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வைக்கும் போது தான் அதோடைய மணமும் சுவையும் நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. இல்லை வடாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வடகம் போட்டு தாளித்தா நல்லா இருக்குங்க, அவ்வளோ மணமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் வெந்தயம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. பூண்டு ரொம்ப வதக்கிடக்கூடாது, சும்மா ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே டாஸ் பண்ணிவிடுங்க. பச்சை மிளகாய் ஒரு 4-5 பச்சை மிளகாய், சின்னதாக இருக்கிற பச்சை மிளகாய் இருந்தால் ஒரு 4-5, பெருசாக இருந்தால் ஒரு 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. காம்போடு சேருங்க, கீறிட்டு சேர்க்க வேண்டாம். இது வந்து குழம்பு சுண்டுனதுக்கப்புறமா பச்சை மிளகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற விரும்புகிறவங்களுக்கு இது நல்லா இருக்கும். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து ஒரு பாதி அளவுக்கு வதங்குற வரைக்கும் வதக்கிட்டேன். இப்போ பாதி வதங்கினதும் நம்ம தட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா சின்ன வெங்காயம் பூண்டு, அதையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிடுங்க, நல்லா வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கினது உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. வெங்காயம் வந்துட்டு ரொம்ப ப்ரௌன் ஆகிற மாதிரிலாம் வதக்கிடக்கூடாது. அது வந்து ஒரு 80% வதங்கணும், அவ்வளோதான். இந்த வதக்கிற மணமும் நம்ம மசாலா அரைக்கிற மணமும் தான் மீன் குழம்புக்கு வந்துட்டு அதோடைய மணமும் சுவையும் கொடுக்கறது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் நான் இதில் சேர்த்துட்றேன். இல்லை நீங்கள் மசாலா கலவையிலே சேர்த்தாலுமே சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா கிளறிடுங்க. இப்போ நம்ம புளி, நம்ம அரைச்ச மிளகாய் விழுது எல்லாமே சேர்த்து வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணியால் நம்ம இதை கலந்து வைக்கக்கூடாது, திக்காக தான் கலந்து வைக்கணும். அதே மாதிரி நம்ம சட்டியில் சேர்த்த பிறகும் தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, அளவாக பார்த்து ஊற்றுங்க. மீன் குழம்பு திக்காக தான் இருக்கணும். மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நான் கொதிக்க விட்டுருக்கிறேன். நல்லா ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கிறேன். அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் அந்த குழம்பு வந்து ஒரு நல்ல மணமும் சுவையும் இருக்கும். இது அப்படியே வந்து நம்ம புளி குழம்பா சாப்பிடலாம். இப்போ நம்ம அலசி நல்லா நீர் வடித்து வச்சுருக்கிற மீன் துண்டெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இந்த மீனில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா நீரை வடித்து வச்சுருக்கணும். அப்படி தான் எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம சட்டியில் சேர்க்கணும். அப்படியே எல்லாத்தையும் எடுத்து ஒன்றாவும் போட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லா துண்டங்களையும் இதில் சேர்த்தாச்சு. நம்ம கரண்டியை போட்டு ரொம்ப அப்படியே கிண்டவும் கூடாது. அப்படியே அலேக்கா அந்த குழம்பு வந்து எல்லா மீன் மேலேயும் இருக்கிற மாதிரி குழம்புக்குள்ளே மீன் மூழ்கிடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். அப்போ மீன் வந்து நல்லா வெந்துடும். இந்த மீனும் தாராளமாக ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகலாம். இது வந்து கரையாது, இந்த மீன் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால் நீங்கள் நல்லாவே வேக விடலாம். ஏன்னா நம்ம தலை வால் இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி சேர்க்கும் போது தாராளமாக நீங்கள் ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி.
இந்த மீன் குழம்பு அப்படியே நீங்கள் சட்டியோடு விட்டுட்டிங்கன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். மீன் குழம்பு அப்போவே சாப்பிட்றத விட நீங்கள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது தான் அதோடைய சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ கடைசியாக ஸ்டவ் அணைச்சிட்டு கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுருங்க. கொத்தமல்லி போடக்கூடாது. அந்த சூட்லேயே பாருங்கள், இன்னும் அந்த கொதி இருந்துக்கிட்டே இருக்குது. மண் சட்டியில் நம்ம சமைச்சாலே நெருப்புலேருந்து எடுத்த பிறகும் அந்த கொதித்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே இறக்கி வச்சிருங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீன் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தவாவில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். 2.5-3 ஸ்பூன் எண்ணெய். ஏன்னா இந்த மீன் எண்ணெய் தன்மை உடையது, அதனால் அதிகமாக எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போதும். ஆனால் தவா நல்லா சூடாயிடணும். பாருங்கள், தண்ணி தெளித்தா இப்படி வந்து சூடு இருக்கணும். இந்த அளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் மீனை எடுத்து அந்த தவா மேலே ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னால் அந்த மீன் நல்லா வேகவும் வேகாது, அதில் வந்து அடிப்பிடிக்கவும் ஆரம்பிக்கும், ஒட்ட ஆரம்பிக்கும் தோசைக்கல்லில். அதனால் இதில் சின்ன சின்ன டிப்ஸு கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வைங்க. அப்படியே நீங்கள் ஒரு பக்கம் முழுசாக வேக விட்டுறணும். நான் மூடி போட்டு வேக விட்டுடுறேன். ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் விடுங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் நீங்கள் தாராளமாக மீடியம் ஃப்ளேமில் விடலாம். அப்போ தான் திருப்பி போடும் போது இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா வந்துடும். பாருங்கள், அதே மாதிரி திருப்பி போட்டு இதுக்கு எண்ணெய் மறுபடியும் தேவையெல்லாம் படாது, மூடி போட்டுருங்க. மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் விடுங்க. இப்போ பாருங்கள், 2 பக்கமே வெந்துருச்சு. நான் கொஞ்சம் கருவேப்பிலை தூவி மறுபடியும் 1 நிமிஷம் போல் விட்டுடுறேன். அது நல்லாவே இன்னும் கிறிஸ்பியாக ஆகிடும். இப்போ நமக்கு மண் சட்டியில் மசாலா அரைச்சி மணக்க மணக்க மீன் குழம்பு பாருங்கள். இப்போ ஆற ஆற அந்த குழம்போடைய சுவையே வந்து தனியாக தான் இருக்கும். சூடாக சாதம், மீன் குழம்புக்கு எப்பவுமே சொல்லுவாங்க சாதம் சூடாக இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடுங்க. மீன் வறுவலும் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.